முதலில் மேஷராசியை எடுத்துக்கொள்வோம். கிட்டத்தட்ட மேஷராசிக்கு இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது தொடங்கி இப்போ ஒரு 10 மாதம் வரை ஆகிவிட்டது. இப்போ நடுவுல சனி பகவான் ரிவர்ஸ் போயிருந்தார், ரெட்ராகிரஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வக்கர நிலையில் இருந்தார். அது தற்காலிகமாக இவர்களுக்கு ஒரு அனுகூலமான செய்தியாக இருந்தது. இப்போ திரும்பவும் நான் வரேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு நம்ம சூப்பர் ஸ்டார் சொல்கிறார் அல்லவா, அதை போல் நேர்கதியில் ஏழரை சனி என்பது மேஷராசிக்கு விரய சனியாக தொடங்கிவிட்டது. ஸோ எல்லா மேஷராசிக்காரர்களும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாசமாவே நிறைய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இல்லை வம்பு வழக்காக இருந்தாலும் சரி, இல்லை செலவாக இருந்தாலும் சரி, கொடுத்த பணம் திரும்ப வரலை அப்படிங்கிற அமைப்பில் இருந்தாலும் சரி, நோய் நொடி தீராமல் ஒரு இடம் முடிந்து இன்னொரு இடம் முடிந்து இன்னொரு இடம், நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே தாமதப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை, நிறைய வெளியூர் வெளிநாடு பயணங்கள்லாம் போய் அது ஒரு வேலை வாய்ப்பாக இருந்தாலும்